வணக்கம். ஜூலை மாதத்தின் 16ஆம் தேதி நள்ளிரவு கடந்து இப்பொழுது 17ஆம் தேதி ஆகியிருக்கிறது. நான் 16ஆம் தேதிக்குரிய இன்றைய நாளின் செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். செவ்வாய்க்கிழமைக்குரிய செய்திகளோடு இலங்கை முழுவதும் இன்றைய நாளில் இந்த சாவகச்சேரி விடயத்தை தாண்டி, தேர்தல் விடயத்தை தாண்டி பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருந்தது அனுராதபுரத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்ற நில அதிர்வு. இந்த நில அதிர்வானது அனுராதபுரத்திலிருந்து திருகோணமலை மாவட்டத்தின் கந்தளாய் பகுதி வரை உணரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 2.7 ரிக்டர் அளவுகோலில் இது பதிவாகி இருக்கின்றது. இந்த நில அதிர்வு பெரிய அளவில் பாதிப்பை கொண்டு வரவில்லை. ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், ஒரு சில வாரங்களுக்கு முதல் வவுனியாவில் நில அதிர்வு ஒன்று ஏற்பட்ட வேளையில் நான் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். இந்த இலங்கையின் நில அளவியல் திணைக்களம், அதுபோல இந்த புவி நில அதிர்வுகள் சார் அமைப்புகள் சொல்லியிருந்த ஒரு முக்கியமான விடயம், இலங்கையிலே தொடர்ச்சியாக இவ்வாறான நில அதிர்வுகள் சிறு சிறு அளவில் கூட பல்வேறு இடங்களில் இனி பதிவாக போகின்றன எதிர்காலத்திலும் என்று. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் இது. அதை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். இதேவேளையிலே சற்று முன்னர் கிடைத்த செய்தி ஒன்று தெரிவித்திருக்கிறது. தேசிய தேர்தல் திணைக்களம், இலங்கையின் தேசிய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இப்பொழுது வழங்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய அதிகாரம், ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பதற்கான அதிகாரம் அவர்களுக்கான வழங்கப்பட்டதாக ஒரு உத்தரவு ஒன்று இப்பொழுது கிடைத்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கும். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்ற ஒரு தரப்பும், அதுபோல ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான எத்தனைப்புகளை பல்வேறு விதமாக அழுத்தம் மூலமாக நீதிமன்றத்திலே மனுக்கள் மூலமாக தாக்கல் செய்யப்பட்டு வருகின்ற வேளையில் இந்த அறிவித்தல் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்களை தாண்டி இன்னும் சில முக்கியமான விடயங்கள், தேர்தல் நகர்வுகள், அரசியல் நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்க, சாவகச்சேரி வைத்தியசாலையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற, இல்லாவிட்டால் சாவகச்சேரி வைத்தியசாலையை பற்றிய விடயங்களில் இன்றைய நாளில் இரண்டு முக்கியமான விடயங்கள் பதிவாகி இருக்கின்றன. ஒன்று, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மீது 5 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக இன்று, அதாவது செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டவர் மறுபடி புதன்கிழமை நீதிமன்றத்துக்கு அழைக்கப்படுகின்றார். போலீசார் நீதிமன்றத்தின் மூலமாக போலீசாரிடம் அவர் தன்னுடைய சான்று ஆதாரங்களை சமர்ப்பிக்குமாறு இப்பொழுது அழைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. நிபந்தனைகளுடன் கூடிய பிணையில் அவர் விடுவிக்கப்படுகின்றார். இதை பற்றிய முழுமையான விவரங்கள் பல்வேறு இடங்களில் சமூக வலைதளங்களில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருந்தாலும் இந்த வழக்கை பற்றி வெளியே நாங்கள் முழுமையான விவரங்களை நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்ட விடயங்களை தாண்டி எங்களது கருத்துக்களை பதிவதோ, இல்லாவிட்டால் அதில் இல்லாத விடயங்கள், இல்லாவிட்டால் நீதிமன்றத்தினால் சொல்லப்பட்ட தவிர்க்கப்பட வேண்டியவை என்று சொல்லப்பட்ட விடயங்களை பதிவது சட்டத்துக்கு முரணானது என்ற அடிப்படையில் அதை பற்றி நீதிமன்றத்தின் மூலமாக கிடைத்த சில முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதுபோல இந்த வைத்தியர் மற்றும் பொதுமக்களின் உரிமைகள் மற்றும் வைத்தியசாலை விடயங்கள் தொடர்பான ஏனைய விடயங்களோடு பார்க்கும்போது இப்பொழுது GMOA என்று சொல்லப்படுகின்ற அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நாளைய தினம் பணி புறக்கணிப்பு ஒன்றுக்கான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள்.
சுகாதார அமைச்சுக்கும் சுகாதார திணைக்களத்துக்கும் அவர்கள் அனுப்பியிருக்கின்ற தகவலில் வைத்தியர் Archchuna Ramanathan தொடர்ந்தும் அங்கே வைத்தியர் விடுதியில் தங்கியிருக்காமல் அவர் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற தங்களுடைய அழுத்தமான கோரிக்கையை முன்வைத்து இந்த பணி புறக்கணிப்பு போராட்டம் நாளை முதல், அதாவது இன்றைய நாள் இப்போது 17ஆம் தேதியாக இருக்கிறது, இந்த 17ஆம் தேதி முதல் இடம்பெறுவது பற்றி அவர்கள் இந்த தகவலை கொடுத்திருக்கிறார்கள். அதை பற்றிய முழுமையான விடயங்களையும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள், அவற்றை உங்களுக்காக கொண்டு வரப்போகிறேன். இந்த பிரதானமான செய்திகளை தவிர இலங்கையின் அரசியலில் இன்றைய நாளில் பேசப்பட வேண்டிய இன்றைய நாளுக்கான மிக முக்கியமான விடயங்களை உங்களுக்காக கொண்டு வர வேண்டியது என்னுடைய கடமை என்று நம்புகிறேன். இந்த வேளையிலே அம்பலாங்கொடை பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் பற்றி சிங்கள செய்திகள் அதிகமாக இன்று பேசுகின்றன. அதற்கான காரணமாக இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருவர் 19 வயதுக்குட்பட்ட அணியில் முன்பு தலைவராக விளங்கிய தம்மிக்க நிரோஷன் என்பவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். அவருக்கு இப்போது 41 வயது. எனவே அவர் விளையாடி மிக நீண்ட காலம். ஆனால் அந்த சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தற்செயலாக இடம்பெற்ற கொலையா இல்லாவிட்டால் திட்டவட்டமாக இடம்பெற்ற திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட கொலையா என்ற கேள்வி ஒரு முக்கியமான விடயமாக இருக்கு. அவை பற்றிய செய்திகளையும் நாங்கள் பார்க்கலாம். விரிவான விடயங்களுக்கு இப்பொழுது போகலாம். முதலில் நாங்கள் தம்மிக்க நிரோஷனவின் அந்த துப்பாக்கிச்சூடு செய்தியை பார்த்துவிட்டு செல்வது பொருத்தமானது. காரணம், இப்போது அது ட்ரெண்டிங் செய்தியாக இல்லாவிட்டால் இப்போது அதிகமானோர் கேட்கின்ற தேடுகின்ற செய்தியாக மாறியிருக்கிறது. தம்மிக்க நிரோஷன இலங்கையின் 19 வயதுக்குட்பட்ட அணியின் தலைவராக அவர் முன்பு கடமையாற்றிய ஒருவர், அம்பலாங்கொட பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர். அவர் இன்றைய நாளில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திலே அவர் கொல்லப்பட்டிருப்பதாக இங்கே தெரிகிறது. இவரை பொறுத்தவரையில் அண்மை காலத்தில் இவரது செயல்பாடுகள் கிரிக்கெட்டோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கவில்லை என்றும் அம்பலாங்கொடை பகுதியில் அறியப்பட்ட ஒருவராக இவர் காணப்பட்டார். பல்வேறு வியாபார நிலையங்கள் இவருக்கு சொந்தமாக இருந்தன என்று சொல்லப்படுகிறது. அதுபோல பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலில் இடைநடுவே மாட்டிக்கொண்ட ஒருவராக இவரை பற்றிய செய்திகள் சில வெளியாகி இருக்கின்றன. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இவை பற்றிய முழுமையான விடயங்களை பற்றிய செய்திகள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவை பற்றிய விடயங்களோடு சேர்த்து இப்போது பார்க்க போகின்ற இன்னொரு முக்கியமான விடயமாக அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற அந்த நில அதிர்வை பற்றிய செய்திகளை பார்க்கலாம். இந்த பிற்பகல் வேளையில் தான் இந்த நில அதிர்வு சம்பவம் பதிவாகி இருந்தது. அந்த நில அதிர்வையில் இப்பொழுது பெரிய அளவில் தாக்கங்கள் எதுவும் ஏற்படவில்லை. 2.7 ரிக்டர் அளவிலான நில அதிர்வாக இது பதிவாகி இருக்கின்றது. அனுராதபுரம் பகுதியில் ஏற்பட்ட இந்த நில அதிர்வு திருகோணமலையின் மாவட்டத்தின் கந்தளாய் பகுதி வரை உணரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே அனுராதபுரத்துக்கும் கந்தளாய்க்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியில் தான் இந்த நில அதிர்வு பதிவாகி இருந்ததாகவும் 2.7 ரிக்டர் அளவாக இது இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அனுராதபுரத்திலிருந்து திருகோணமலை நோக்கிய அந்த திசையிலே கிழக்கே 41 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் ஓரளவுக்கு உணர்ந்து அதிர்ச்சி அடைந்த போதிலும் கூட எந்த விதமான பாதிப்புகளும் கட்டடங்களுக்கோ இல்லாவிட்டால் மக்களுக்கோ ஏற்படவில்லை என்பதுதான் இப்போது புவிச்சரிதவியல் ஆய்வு பணியகம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற நில அதிர்வுகளில் கடந்த 5 ஆண்டுகளில் இடம்பெற்ற 29வது நில அதிர்வாக இது பதிவாகி இருக்கின்றது. இவை பற்றிய விடயங்களை பற்றி நாங்கள் தொடர்ந்து ஆராய வேண்டியது முக்கியமானது. ஆனால் இது 3 ரிக்டர் அளவிலான நில நடுக்கமாக இருந்தால்தான் இதை பற்றி நாங்கள் அதிகமாக யோசிக்க வேண்டியிருக்கும். சரியாக இன்றிலிருந்து 4 வாரங்களுக்கு முதல் 27 நாட்களுக்கு முதல் இலங்கையின் வவுனியா பகுதியில் நில அதிர்வு பதிவாகி இருந்தது. இது 2.3 ரிக்டர் அளவு. இப்போது அதை விட 0.4 ரிக்டர் அளவிலான நில அதிர்வாக இது பதிவாகி இருக்கிறது. அந்த வேளையில் வவுனியாவில் இடம்பெற்ற நில அதிர்வு பெரிய அளவில் உணரப்படவில்லை, ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை தவிர. ஆனால் இது பெரிய அளவில் உணரப்பட்டதாக இங்கே இருக்கிறது.
இந்த அரசியல் நில அதிர்வுகளை பொறுத்தவரையில் இப்பொழுது ஜனாதிபதி தேர்தல் மற்றும் இதர விடயங்கள் போன்ற பல்வேறு விடயங்களை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு தற்செயலாக இந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பற்றி ஒரு விடயம் ஒன்று ஞாபகம் வந்தது. இன்றைய நாள் அதிகாலை வேளையில், அதாவது அமெரிக்காவின் நேரப்படி நேற்றைய நாள் திங்கட்கிழமையின் இரவு வேளையில் ஒரு செய்தி ஒன்று அங்கே வெளியாகி இருந்தது. இந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக ட்ரம்பின் பெயர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது நேற்றைய தினம். இந்த துப்பாக்கிச்சூடு காதிலே அவர் பிளாஸ்டரோடு காணப்படுகின்ற புகைப்படங்கள் பல வெளியாகியதை அடுத்து அவர்தான் ஜனாதிபதி வேட்பாளர் என்று சொல்லி குடியரசுக் கட்சி அறிவித்திருந்தது. அதுபோல துணை ஜனாதிபதியாக JD வான்ஸை அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஒஹியோவின் செனட்டராக இருக்கின்ற JD வான்ஸ் தான் இப்பொழுது துணை ஜனாதிபதியாக செயற்படுவார் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக டொனால்டு ட்ரம்பின் மிக முக்கியமான நெருங்கிய சகாவாக அவர் காணப்படுகின்றார். எனவே விஸ்கான்சின் மில்வாக்கியில் குடியரசுக் கட்சியின் மாநாடு நடைபெற்ற பிறகு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்படுகிறது. அதேவேளையில் இப்பொழுது ஜோ பைடன் வயது முதிர்ந்த இயலாமை நிலை காரணமாக தன்னுடைய செயற்பாடுகளை சரியான முறையில் முன்னெடுக்க முடியாமல் இருப்பதன் காரணமாக அவருக்கு பதிலாக புதிய வேட்பாளர் ஒருவரை இப்பொழுது ஜனநாயக கட்சி நியமிக்குமா இல்லையா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இப்படி இருக்கும்போதுதான் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலின் திகதி எப்போது இடம்பெறும் என்று இன்றைய நாளில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டின் போது ஆணைக்குழு தலைவர் தன்னுடைய விளக்கத்தை வழங்கியிருந்தார். இதிலே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தீர்மானிக்கும் அதிகாரம் இன்று நள்ளிரவு முதல் இந்த தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டது. என்னடா இது புதிய செய்தியா என்று சொல்லி நீங்கள் அவதானித்தால் இல்லை, நள்ளிரவு முதல் என்ற காரணத்தால் தான் நான் அழுத்தம் திருத்தமாக ஆரம்பத்திலே தலைப்புகளிலே சொல்லியிருந்தேன். இன்று காலையில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டின் போது இந்த விடயம் கொண்டு வரப்பட்டது. எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி இம்மாத இறுதிக்குள், அதாவது ஜூலை மாத இறுதிக்குள் தங்களால் அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரான RMAL Ratnayake அறிவித்திருந்தார். எனவே இந்த விசேட ஊடக சந்திப்பிலே எதிர்வரும் செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 16 வரைக்கான திகதியில் இந்த தேர்தல் இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது முக்கியமானது. இப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் இலங்கையின் தென்னிலங்கை அரசியல் நகர்வுகளில் சஜித் பிரேமதாசவை தனிக்க விட்டுவிட்டு பல்வேறு பட்டோரும் பல்வேறு கட்சிகளுக்கு மாறிக்கொண்டு வருவதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. பல்வேறு மூத்த உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கம் பக்கம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இதிலே பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைவதில் பல பேர் ஆர்வம் காட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. மிக பிரபலமான இலங்கையின் முன்னணி வர்த்தகர்கள் பல பேர் இந்த டீல் பேசுவதில் இப்பொழுது ஈடுபட்டு வருவதாகவும், சில வேளைகளில் ஜனாதிபதி தேர்தல் முன்கூட்டி நடத்தப்பட்டால் அவர்கள் இப்போதைக்கு இணையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக அவர்கள் தேர்தல் பிரசாரங்களை பெருமளவில் முன்னெடுக்க மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தல் முதலில் இடம்பெற்றால் அவர்கள் கட்சி மாறுவதற்கான எண்ணத்திலே இருந்ததாக ஆரம்பத்திலே செய்திகள் வெளியாகி இருந்தன. எனவே இந்த விடயங்கள் அவதானிக்கப்படக்கூடிய விடயங்களாக இங்கே இருக்கின்ற வேளையில், அதே வேளையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர்கள் சஜித் குழுவினரை மீண்டும் இணைத்துக் கொள்வதற்கான பூரண ஆதரவை காட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. அண்மை காலமாக சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியினால் புறக்கணிக்கப்பட்டிருந்தார். அதேவேளையில் டலஸ் அழகப்பெரும ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைக்கப்பட்டு அவருக்கு முன்னணி பதவி ஒன்று வழங்கப்படுவது பற்றி பேச்சுக்கள் வந்திருக்கும் நேரத்தில் இந்த விடயம் வெளியாகி இருக்கின்ற போது இன்னொருவரை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா தெரியவில்லை. பெயரளவில் சனத் நிஷாந்த எங்களுக்கெல்லாம் ஓரளவு பரிச்சயமான ஒரு பெயர்.
மிக பெரும் அதிருப்திகளை மக்கள் மத்தியில் சம்பாதித்துக் கொண்டு வருவார். அவர் விபத்தில் மரணமான போது எல்லோரும் ஆனந்த கூக்குரலிட்டு தங்களுடைய பதிவுகளெல்லாம் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார்கள். இலங்கையின் அரசியலில் பொதுவாக இறந்தவர்கள் புனிதப்படுத்தப்படுவார்கள். ஆனால் இலங்கை அரசியலில் அண்மை காலத்தில் மிக முக்கியமாக ஒருவர் இறந்த செய்தியை சந்தோஷமாக பல பேர் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்தது சனத் நிசாந்தவின் விடயத்தில். புத்தளம் மாவட்டத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், பின்னர் இவர் முன்னாள் ராஜாங்க அமைச்சராக செயற்பட்ட ஒருவர். அவரது மரணம் காரணமாக ஏற்பட்ட இந்த வெற்றிடமானது இப்போது முக்கியமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இடமாக கருதப்படுகின்ற புத்தளம் மாவட்டத்திலிருந்து சனத் நிசாந்தவின் மனைவியை இப்பொழுது அரசியலுக்கு உள்வாங்குவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. கம்பகா மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவரது வருகையின்மை காரணமாக சனத் நிசாந்தவின் விபத்தினால் உயிரிழந்ததை அடுத்து அவரது மனைவி சமரி பிரியங்கா அந்த மரணத்தில் உள்ள மர்மம் குறித்து போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். குற்றப்புலனாய்வு பிரிவு அது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது மேற்கொண்டு வருகிறது. எனவே சனத் நிசாந்தவின் வெற்றிடத்தை நிரப்ப அரசியலுக்கு அழைப்பு விடுத்தால் தான் தயாராக இருப்பதாக ஒரு சில வாரங்களுக்கு முதல் அவர் தெரிவித்திருந்தார். எனவே இப்போது புத்தளம் மாவட்டத்திலிருந்து அவரை அழைத்து வரப்போவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே மற்றும் ஒரு வாரிசு விதவை அரசியல் ஒன்று தயாராக இருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலே தான் பல பேரும் ஆவலோடு பார்த்திருக்கின்ற மிக முக்கியமான விடயம், இலங்கை முழுவதும் உள்ள தமிழர்களாலும் அதுபோல உலகம் முழுவதும் உள்ள தமிழ் பேசுவோராலும் மிக அவதானிக்கப்பட்ட ஒரு விடயமாக அண்மை காலமாக மாறியிருந்த இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம். இது தனியே சாவகச்சேரி வைத்தியசாலையை மட்டும் மையப்படுத்துகிறதா என்று கேட்டால் இல்லை. இலங்கையின் வைத்தியசாலைகள் நிலவுகின்ற குறைபாடுகள், சுகாதாரத்துறையிலே நிலவுகின்ற குறைபாடுகள், அதுபோல ஆளணி பற்றாக்குறை மட்டுமல்லாமல் வைத்தியசாலையில் உள்ள வைத்தியர்கள் பல பேர், அரசு வைத்தியர்கள் பல பேரது குமுறல்களும் சேர்ந்துதான் இந்த விடயமாக எதிரொலித்திருந்தது. மக்களது ஒன்றுபட்ட எதிர்ப்பு வைத்தியர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக திரும்பியது போல ஒரு தோற்றம். ஆனால் தங்களது கடமை நேரத்தை சரியான முறையில் செய்யாத வைத்தியர்களுக்கு எதிராகத்தான் இந்த குமுறல் என்று பொதுமக்கள் தெரிவித்திருந்தார்கள். இதை ஆரம்பித்து வைத்தவர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. ராமநாதன் அர்ச்சுனாவின் சமூக வலைத்தள பதிவுகள் மூலமாக ஆரம்பத்தில் இது வெளியிடப்பட்டிருந்தாலும் இதிலே காணப்பட்ட சில உண்மையான விடயங்கள் காரணமாக மக்களின் ஆதரவு இதற்கு இருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக அவர் சமூக வலைத்தளங்கள் மூலமாக முன்வைத்த பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லை என்பது வைத்தியர்கள் மூலமாக சொல்லப்பட்ட ஒரு விடயம். இதன் காரணமாகவும் அதுபோல இந்த ஸ்தாபன கோவை விதிமுறைகளை அவர் மீறினார் என்ற அடிப்படையிலும் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இதை அடுத்து பிந்திய தகவலாக நேற்றைய நாளில் அவர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு விஜயம் செய்தது. அங்கே இடம்பெற்ற ஒரு சின்ன குழப்பம். ஆனால் தொடர்ந்தும் அங்கே வைத்தியசாலை அத்தியட்சகராக வைத்தியசாலையின் தற்போதைய பதில் அத்தியட்சகரான ஜி ராஜீவ் தொடர்ந்து பணியாற்றுவார் என்று சொல்லப்படுது. சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் வைத்தியர் Archchuna Ramanathan தனக்கு தனியான பதவி ஒன்று வழங்கப்படுகிறது. வடக்கு கிழக்கு பொதுமக்கள் மற்றும் தனியார் நிதிகளை ஒன்றாக சேர்த்து அவற்றை பொறுப்படுத்திக் கொள்ளும் ஒரு ப்ரொஜெக்ட் டைரக்டர் பதவி தனக்கு, திட்ட பணிப்பாளர் பதவி தனக்கு வழங்கப்பட இருப்பதாக தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே குறிப்பிட்டிருந்தார். இன்றைய நாளில் இடம்பெற்ற சில நிகழ்வுகள் மிக பெரும் அதிர்வலைகளை தோற்றுவித்திருந்தன. ஆனால் இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. குறிப்பாக இவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட போகிறது என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. இன்றைய நாளில் அது பற்றிய விடயம்தான் மிக முக்கியமான ஒன்று. சாவகச்சேரி நீதிமன்றத்தினால் இன்று காலை 9 மணிக்கு ராமநாதன் அர்ச்சுனா அழைக்கப்பட்டிருந்தார்.
அவருக்கு இப்போது மிக முக்கியமான விடயமாக விளக்கம் கோரப்பட்டிருந்தார். இன்றைய நாளில் அவர் மீது 5 வழக்குகள் தொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதிலே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அலுவலகங்களுக்குள் நுழைய அவருக்கு தடை விதித்தும் இன்னும் பல நிபந்தனைகளை முன்வைத்தும் தலா 75,000 ரூபாவுக்கான 5 சரீரப்பணிகளில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இப்போது வைத்தியசாலையில் விடுதியில் தங்குவதற்கு மட்டும் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதேவேளையிலே சமூக வலைத்தளங்கள் மூலமாக அவர் ஏனைய வைத்தியர்கள் மீது சுமத்திய தன்னுடைய Facebook live மற்றும் சமூக வலைத்தள பதிவுகள் மூலமாக, அதுபோல காணொலி பேட்டிகள் மூலமாக அவர் ஏனைய வைத்தியர்கள் மீது பெயர் குறிப்பிட்டு சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீசில் நாளைய தினம் முன்னிலையாகி வழங்குமாறும் அவருக்கு சொல்லப்படுகிறது. அவ்வாறு அந்த ஆதாரங்கள் நாளைய தினம் சமர்ப்பிக்கப்படாவிட்டால் அவர் மீது அதற்கும் வழக்கு தொடரலாம் என்று போலீசாருக்கு இப்பொழுது உத்தரவிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய நாளில் இந்த வழக்குக்காக அவர் முன்னிலையாகி இருந்தார். இதிலே வைத்தியர் அர்ச்சுனாவை இன்றைய நாளில் முன்னிலையாகுமாறு நீதவான் ஜூட்சன் இன்றைய நாளில் உத்தரவிட்டிருந்தார். இது தொடர்பான 3 முறைப்பாடுகளுக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இந்த வழக்கு விசாரணையில் எதிர்த்தரப்பு சார்பாக இன்றைய நாளில் முன்னிலையாகி இருந்தார்கள் சட்டத்தரணிகளான குருபரன் மற்றும் திருக்குமரன் ஆகியோர். அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பாக யாரும் முன்னிலையாகவில்லை. அவரே தான் இன்றைய நாளில் தனக்கான விளக்கங்களை சொல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. எனவே 75,000 ரூபாய் பெறுமதியான 5 சரீர பிணைகளிலும் நிபந்தனைகளோடும் அவர் இன்றைய நாளில் விடுவிக்கப்படுகின்றார் பிணையிலே. இந்த 5 வழக்குகளின் அடிப்படையில் இன்றைய நாளில் மன்றில் இடம்பெற்ற வேளையில் இந்த வழக்கு தொடர்பர்கள் சார்பாக முன்வைக்கப்பட்ட இந்த விடயங்கள் இங்கே இருந்த வேளையில் அதுபோல வைத்தியர் அர்ச்சுனா தன் பக்க நியாயங்களை இங்கே முன்வைத்திருந்தார். இரு பக்க வாதங்களையும் செவிமடுத்த நீதவான் வைத்தியர்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை அவர் முன்வைத்திருந்தார். ஒவ்வொரு வழக்கிலிருந்தும் 75,000 ரூபாய் சரீர பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதுபோல எதிராளி ஆதாரங்களோடு வாக்குமூலம் வழங்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம் என்பது போலீசாருக்கு நீதவான் வழங்கிய மிக முக்கியமான ஒரு உத்தரவாகும், அறிவுறுத்தல். இந்த வைத்தியசாலையின் விடுதிக்குள் தங்க இவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதோடு இந்த வழக்கு விசாரணைகள் வருகின்ற 31ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளமை இங்கே முக்கியமானது. இது தவிர சமூக வலைத்தளங்களில் இந்த வழக்கு பற்றிய பல்வேறு விவரங்கள் விலாவாரியாக சொல்லப்படுகின்றன. அவை பற்றி உண்மையில் சொல்வது உத்தியோகபூர்வமானவை அல்ல. நீதிமன்றம் நாளைய தினம் இது பற்றிய விடயங்களை கொண்டு வரும். போலீசாரிடம் நாளைய தினம் இது பற்றிய விடயங்களை இவர் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும் என்பது மட்டும் உண்மையான விடயம். இந்த விடயங்களை பற்றி தெளிவான பதிவுகளை நீங்கள் ARV Loshan News மூலமாக நான் முழுமையான பதிவை உங்களுக்கு தந்திருக்கிறேன். இப்படி இருக்கின்ற வேளையில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இல்லாவிட்டால் GMOA இதை பற்றியும் தொடர்ச்சியாக முறைப்பாடு செய்து வந்திருந்தார் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. குறிப்பாக அவர்கள் தன் மீது மிரட்டல்களை விடுக்க வருவதாக, அதுபோல சிங்கள ஊடகங்களில் அவர் வழங்கிய பட்டியல் தன் மீது கொலை முயற்சிக்கான முயற்சிகளை அவர்கள் மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டது. இந்த GMOA என்று சொல்லப்படுகின்ற அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தான் முதலில் இவரது சாவகச்சேரி வைத்தியசாலையின் வருகைக்கு எதிராக 3 நாள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். அவர்கள் இன்றைய நாளில் கொடுத்திருக்கின்ற உத்தியோகபூர்வமான ஒரு அறிக்கை மூலமாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகரான ராமநாதன் அர்ஜுனா நாளை காலை, அதாவது இந்த 17ஆம் தேதி இப்போது விடிந்திருக்கின்ற புதன்கிழமை காலை 8 மணிக்கு முன்னதாக வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று தெரிவித்தும், அவ்வாறு வெளியேற்றப்படாவிட்டால் நாளை காலை, அதாவது 17ஆம் தேதி புதன்கிழமை காலை 8 மணி முதல் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதிப்போம் என்று அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக தெரிகிறது.
இது இன்று மாலையில் தான் வெளியான தகவல். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் அந்த அறிக்கையிலே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சகராக ராமநாதன் அர்ச்சுனா நியமிக்கப்பட்டதன் பின்பு ஏற்பட்ட பிரச்சனைகள் யாவரும் அறிந்த ஒன்று. இந்த விடயம் தொடர்பான தவறான புரிதல்கள் பொதுமக்கள் மத்தியில் காணப்படுவதனால் அது பற்றிய தெளிவுபடுத்தல்களை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தாம் ஆளாகி இருப்பதாகவும், தனிப்பட்ட ஒரு மருத்துவரின் நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை ஒட்டுமொத்த வைத்திய சமூகத்தை பாதித்துள்ளது. எனவே உண்மை நிலையை எடுத்துரைப்பதோடு அறிவு கண் கொண்டு இந்த விடயத்தை பொதுமக்கள் அணுக வேண்டும் என்பதே தம்முடைய எதிர்பார்ப்பு என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இப்போது வைத்தியர் அர்ச்சுனா பற்றி அவர்கள் பல்வேறு முறைப்பாடுகளை முன்வைத்து இரண்டு பக்கங்களாக இந்த அறிக்கை இங்கே முன்வைக்கப்பட்டுகிறது. இதனை அவர்கள் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் இதுவரை எந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளாத காரணத்தினால் தாம் வைத்தியசாலை நடவடிக்கைகளை சுமூகமாக்குவதற்கும் வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மீண்டும் மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக பொதுமக்களை அவர்கள் அறிவு கண்கள் கொண்டு சிந்தித்து செயற்படுமாறு, உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காமல் அறிவு கண் கொண்டு செயற்படுமாறு அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதிலே அவர்கள் இந்த காலை 8 மணி முதல் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா விடுதியை ஒப்படைத்து வெளியேறும் வரை தொழிற்சங்க போராட்டமாக யாழ் பிராந்திய சுகாதார பணிமனையில் தாங்கள் இணைக்க உள்ளோம் என்பதை மன வருத்தத்தோடு தெரிவித்திருப்பதாக இந்த அறிக்கையில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த அறிக்கையை பொறுத்தவரையில் அவர்கள் அனுப்பியிருப்பது இப்போது சுகாதார அமைச்சின் சுகாதார சேவைகளுக்கு பொறுப்பான பணிப்பாளர் நாயகமான திரு அசேல குணவர்தன் அவர்களுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். வைத்தியர் அசேல குணவர்தன் அவர்களுக்கு இந்த கடித தலைப்பில் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். இது தவிர இதன் பிரதிகளை நாங்கள் அவதானித்து பார்த்தோம் என்றால் பிரதிகள் சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் சுகாதார அமைச்சின் செயலாளரின் பணிப்பாளர் நாயகத்துக்கு, அதுபோல இன்னும் பல்வேறு பட்டோருக்கு குறிப்பிட்டும் வடமாகாண பிராந்திய வைத்திய பணிப்பாளர் மற்றும் ரீஜனல் டிரெக்டர் சொல்லப்படுகின்ற பிராந்திய பணிப்பாளர், வடமாகாண பணிப்பாளர் ஆகியோருக்கும் அவர்கள் இந்த கடிதத்தை அனுப்பியிருப்பது முக்கியமானது. அதிலே தாங்கள் ஆரம்பத்திலே அனுப்பிய கடிதத்தின் அடிப்படையில் GMOA என்று சொல்லப்படுகின்ற அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளரான டாக்டர் பிரபாத் சுகததாசவுக்கு தாங்கள் அனுப்பி வைத்த கடிதத்தையும் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். இன்றைய நாளில் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்படுகிறது. இவை பற்றிய விடயங்களோடு அவர்கள் குறிப்பிடுகின்ற பல்வேறு முக்கியமான விடயங்களை நாங்கள் இங்கே அவதானித்து பார்த்தால், குறிப்பாக வன்முறைகள் நடந்ததாக கூறி பொதுஜன ஊடகங்களை தவறான முறையில் பாவித்து தனக்கான ஆதரவை பெற்றுக்கொள்ள இவரால் கூறப்பட்டவை இவரது கட்டுக்கதைகளும் கற்பனைகளுமே தவிர எந்தவித வன்முறை சம்பவங்களும் அந்த வைத்தியசாலையில் நிகழவில்லை என்று குறிப்பிடுகின்றார்கள். வைத்தியர்கள் அவரை வெளியேற்ற நடவடிக்கை எடுப்பதை அறிந்து ஆதாரங்களற்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை மேலதிகாரிகள் மீதும் வைத்தியர்கள் சமூகத்தின் மீதும் சுமத்தி மக்களை தன்வசப்படுத்தி தன்னை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை இவர் நன்கு திட்டமிட்டு மேற்கொண்டு வருகிறார் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதுபோல வன்முறைகள் இன்னொன்று, வைத்தியர்கள் அவருக்கு எதிரான முறைப்பாடுகளை முன்னெடுப்பதை அறிந்த வைத்தியர் ஆதாரங்களற்ற பிழையான சாத்தியமற்ற குற்றச்சாட்டுகளை தன் மேலதிகாரிகள் மீதும் வைத்தியர்கள் மீதும் சுமத்தியிருக்கிறார். வைத்தியர்களுக்குள் நடக்கும் உட்பூசல்களை தமக்கு சாதகமாக பயன்படுத்தும் தீய சக்திகள் மக்களை வைத்தியர்களுக்கு எதிராக திசை திருப்பி வசைபாட வைத்து தமது அரசியல் கபட நாடகங்களை அரங்கேற்றி வருகின்றார்கள் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனைய வைத்தியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் முன்னுதாரணமாக செயற்படுவதை விடுத்து நோயாளர்களது உணவை தான் உண்பது, வேலை நேரங்களில் சமூக வலைத்தளங்களினை பயன்படுத்தல், தனது உயர் அதிகாரிகளின் கட்டளைகளை மீறுதல் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் சுமத்தி இருப்பதாக இப்போது தெரிகிறது.
இந்த நாளை பொறுத்தவரையில் இந்த வழக்கு விடயத்திலும் மிக முக்கியமான சில விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அவை பற்றியும் நாங்கள் இப்போது பார்க்க வேண்டியது முக்கியமானது. அதாவது என்னென்ன குற்றங்களுக்காக இந்த 5 வழக்குகளும் தொடுக்கப்பட்டன என்பது குறித்து நீதிமன்றத்தினால் வெளியிடப்பட்ட ஒரு விடயம். நீதிமன்றத்தில் குறிப்பிடப்பட்ட இந்த 5 வழக்குகள் இருந்த மிக முக்கியமான விடயங்களாக குறிப்பாக அவர்கள் குறிப்பிட்ட விடயங்களும் யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் மீது தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை என வைத்தியர்களால் தனித்தனியாக இந்த 5 வழக்குகளும் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனவே இந்த நாளை பொறுத்தவரையில் இந்த விடயங்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதோடு நாளைய தினம் போலீசாரிடம் இந்த சான்று ஆதாரங்கள் எதிர்பார்க்கப்படுவதுதான் இந்த வழக்கின் மிக முக்கியமான விடயமாக இருக்கு. எனவே நீதிமன்றத்தின் மூலமாக இப்பொழுது இந்த விடயம் கொண்டு செல்லப்படுவது இங்கே கவனிக்கக்கூடியது. அதே வேளையிலே சுகாதார அமைச்சைச் சேர்ந்த விசேட குழுவினர் யாழ்ப்பாணம் செல்வதாக இன்றைய நாளில் குறிப்பிட்டு வெளியான தகவலை பற்றி புதிய தகவல் எதுவும் சுகாதார அமைச்சரால் இன்றைய நாளில் வெளியிடப்படவில்லை என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. நாளைய தினம் வைத்தியசாலை நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடையும் என்று சொல்லி இப்போது தெரிவிக்கப்படுகின்ற வேளையில் இது பற்றி இன்னும் புதிய தகவல்கள் எதுவும் சுகாதார திணைக்களத்தினால் வெளியிடப்படவில்லை. குறிப்பாக நீதிமன்றம் இன்று வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு அனுமதி வழங்கியிருந்தது. அவர் தொடர்ந்து வைத்தியசாலை விடுதியில் தங்கியிருக்கலாம் என்று. பொதுவாக அவருக்கான புதிய இட நியமனம் ஒன்று வழங்கப்படும் வரை அவர் இவ்வாறு தங்கியிருக்கலாம் என்பது பொதுவாக சுகாதார பணியகம் இல்லாவிட்டால் சுகாதார அமைச்சின் மூலமாக இருக்கின்ற ஒரு நடைமுறை. ஆனால் இப்போது இந்த அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குறிப்பிடுகிற முக்கியமான விடயம், இவர் இங்கே இந்த வைத்தியசாலை விடுதியில் தங்கியிருப்பதன் காரணமாக தாங்கள் சுமூகமான இந்த நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது என்பதற்கான காரணங்களாக அவர் சொல்லியிருக்கிறார்கள். வைத்தியர் Archchuna Ramanathan வைத்தியசாலை விடுதியை மீள ஒப்படைக்காமல் அங்கு தங்கியிருந்து வைத்தியசாலைக்குள் வெளியாட்களை அழைப்பது, சமூக வலைத்தள பதிவுகளூடாக மக்களை வைத்தியர்களுக்கு எதிராக திசை திருப்ப முனைவது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது, வைத்தியசாலையில் கடமையில் உள்ள வைத்தியர்களும் விடுதியில் உள்ள வைத்தியர்களும் சாதாரண செயற்பாடுகளை அன்றாடம் நிறைவேற்ற முடியாது சிரமங்களை ஏற்படுத்துவதோடு பாதுகாப்பு அச்சுறுத்தல்களையும் ஏற்படுத்தி வருவதாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். அதுபோல வைத்தியர் Archchuna Ramanathan மாற்றப்பட்டு புதிய வைத்திய அதிகாரிகள் நியமிக்கப்பட்ட பிறகு வைத்தியசாலை நடவடிக்கைகள் யாவும் சுமூகமான நிலைக்கு திரும்பியுள்ளமை நீங்கள் யாவரும் அறிந்த ஒன்று என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுபோல தான் இதுவரை பெற்றுக்கொள்ளாத பட்டத்தினை தனது அலுவலக முத்திரையாகவும் அலுவலக ஆவணங்களிலும் பயன்படுத்துவது என்பது சட்டப்படி பாரிய குற்றமாகும். இவ்வாறு அரசு சேவையில் உள்ள அனைத்து உத்தியோகத்தர்களும் செய்வாராய் நாட்டின் நிலைமை என்னாவது என்பது குறித்தும் தங்களுடைய அறிக்கைகள் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது சகல ஊடகங்களுக்கு அனுப்பப்பட்டு நாளைய தினம் தங்களுடைய இந்த சட்ட படியான தொழிற்சங்க நடவடிக்கை பணிப்புறக்கணிப்பு போராட்டமாக இடம்பெறும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது பற்றிய விடயங்கள் இப்பொழுது நீதிமன்றத்தின் பக்கம் ஒன்று சென்றிருக்கின்றன. இன்னொரு பக்கம் சுகாதார திணைக்களம், மன்னிக்கவும், சுகாதார அமைச்சு இதுவரை சரியான நடவடிக்கைகளையும் இந்த விடயத்தில் இன்னும் முன்னெடுக்கவில்லை என்பதை பார்க்கிறோம். எனவே ஒரு வைத்திய பிரச்சனை, வைத்தியசாலையின் பிரச்சனை, பொதுமக்களுக்கு இருக்கின்ற அடிப்படை உரிமைகளுக்கான பிரச்சனை இப்பொழுது நீதிமன்றம் வரை போயிருப்பது அது தனிப்பட்ட விடயங்களை குறிப்பிடுகின்ற விடயம். ஆனால் வைத்தியசாலை நடவடிக்கைகள் சம்பந்தமாக, வைத்தியரின் நியமனம் சம்பந்தமான விடயங்கள் இப்பொழுது சுகாதார அமைச்சு கையிலே எடுத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு. அதை எவ்வாறு அவர்கள் கையாளப் போகின்றார்கள், இந்த விடயம் எவ்வாறு அடுத்து வரப்போகின்ற ஏனைய அரசு திணைக்களங்களில் நிலவுகின்ற பிரச்சனைகள் இல்லாவிட்டால் இப்படியான குற்றச்சாட்டுகள் நிலவும் போது அதை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்த ஒரு பாடமாக இந்த முறை இந்த நடவடிக்கை அமையுமா என்ற கேள்வி முக்கியமானது. அவதானித்திருப்போம்.
இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த நாளில் ஒரு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இது வடக்கு மாகாண பட்டதாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற ஒரு போராட்டம். அண்மை காலமாக இந்த வடக்கு மாகாண பட்டதாரிகள் சங்கத்தின் போராட்டங்கள் பல்வேறு விதமாக இடம்பெற்று வந்தது நாம் அனைவரும் அறிந்தது. இதில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் இவர்களது பட்டங்களை பொறுத்தவரையில் பாரபட்சமின்றி போராட்டங்களை பொறுத்தவரையில் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்திய இந்த போராட்டம் இடம்பெற்றது இங்கே கவனிக்கக்கூடியது. தேங்காய் உடைத்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வந்தார்கள். இதில் நான் கவனித்த முக்கியமான விடயமாக ஒரு சில கோஷங்கள் இங்கே மிக முக்கியமானதாக அமைந்திருந்தன. பட்டம் வீட்டில் பட்டதாரிகள் நடுரோட்டில், ஒரே ஒரு பரீட்சையில் பறந்து போனது பல பரீட்சை எழுதி பெற்ற பட்டங்கள், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், எமக்கான வாழ்க்கையை நாம் எப்போது வாழ்வது, படிப்புக்கும் போராட்டம் வேலைக்கும் போராடுவதா, எல்லோருக்கும் பாரபட்சமின்றி வேலைகளை வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்து இந்த போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். இதற்கான தக்க நடவடிக்கைகள் உடன் எடுக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தது முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. எனவே இவை பற்றிய விடயங்களையும் எங்கள் மக்கள் பிரதிநிதிகளும் அவதானம் எடுத்து அவர்களுக்கான கோரிக்கைகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நாங்களும் இப்பொழுது முன்வைக்கின்ற விடயங்களாக இருக்கிறது. அவை இன்றைய நாளின் மிக முக்கியமான விடயங்களாக இருக்க, இதேவேளையிலே இன்னும் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை பற்றிய ஒரு செய்தி ஒன்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளரான ஜோசப் ஸ்டாலின் ஒரு விடயம் ஒன்றை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கையாக கொடுத்திருக்கின்றார். இப்போது அண்மை காலத்தில் இடம்பெற்ற வேலை நிறுத்தத்தின் போது ஆசிரியர்கள் சில பேர் பணிப்புறக்கணிப்புக்கு வராமல் கடமையாற்றியிருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு தடவை விசேட கொடுப்பனவு வழங்கப்பட்ட திட்டம் ஒன்றை அரசாங்கம் அறிவித்திருந்தது. இந்த அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு எதிராக தாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க இருப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். 1986 உயர்நீதிமன்ற சம்பள மாற்றங்கள் தொடர்பாக வழங்கியுள்ள தீர்ப்பின் பிரகாரம் இதுபோன்ற சமத்துவமற்ற சம்பள அதிகரிப்பை ஏற்க முடியாது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அரசாங்கம் இவ்வாறு பாரபட்சம் காட்டக்கூடாது என்ற விடயத்தை அவர்கள் தெரிவித்திருப்பது முக்கியமானது. கடந்த 7 நாட்களுக்கு முதல் அரசாங்க தொழிற்சங்கங்கள் பல இடம்பெற்ற நடவடிக்கைகளில் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை சுகவீன லீவு போராட்டமாக முன்னெடுத்திருந்தனர். அந்த வேளையில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்ற நாளில் பணிகளுக்கு வந்த ஆசிரியர்களுக்கு விசேட கொடுப்பனவு வழங்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்திருப்பதற்கு தான் இப்போது கண்டனம் வெளியிடப்பட்டிருப்பது முக்கியமானது. இது சரியான முறையில் எவ்வாறான தீர்வு கொண்டு வரப்படும், நீதிமன்றத்தின் மூலமாக எடுக்கப்பட போகின்ற நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும் என்ற விடயங்களை நாங்கள் தொடர்ந்து அவதானித்திருப்போம். அதேவேளை ஒரு சில உணவுப் பொருட்களின் விலைகள் இன்றைய நாளில் குறைக்கப்பட்டதை பற்றிய செய்தி உங்களுக்கு கிடைத்திருக்கு. இப்போது நேற்றைய நாளில் மின் கட்டணங்கள் குறைக்கப்பட்டதை அடுத்து தாமாக முன்வந்து சிற்றுண்டிகளின் உணவு கட்டணங்கள் சில குறைக்கப்படும் என்று நேற்றைய நாளில் நான் குறிப்பிட்டிருந்தேன். இந்த மின்சார கட்டண குறைப்புக்கு அமைய பரோட்டா மற்றும் முட்டை ரொட்டி மற்றும் ஏனைய சிற்றுண்டிகள் கடைகளில் விற்கப்படும் சிற்றுண்டிகளின் விலைகள் தலா 10 ரூபாயினால் குறைக்கப்பட்டிருந்தன. இதற்கான காரணம் மின்சார பாவனைக்கான தங்களுடைய கட்டணங்கள் குறைந்ததை அடுத்து தாங்களாக முன்வந்து இந்த குறைப்பில் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் பேக்கரி பொருட்களின் விலைகளை குறைக்க முடியாது என்று பேக்கரி உரிமையாளர்கள் இன்றைய நாளில் அறிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் அதற்கு குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், பேக்கரி பொருட்களுக்கு தேவையான மா, சீனி, முட்டை, மாஜரின் ஆகியவற்றின் விலைகள் குறைக்கப்படாமையே இதற்கான காரணம் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த இடத்தில் நியாயமான ஒரு கேள்வியை கேட்க வேண்டியிருக்கிறது.
ஏனைய உணவுப் பொருட்களின் விலைகளும் குறைக்கப்படவில்லை. ஆனால் மின்சார கட்டணம் குறைவடைந்திருப்பது கணிசமான விலை குறைப்பை தந்திருக்கிறது. ஏற்கனவே எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்ட போது கூட இப்படியான பொருட்கள் குறைக்கப்படவில்லை. எனவே இம்முறையாவது மக்களுக்கு ஓரளவுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக தாங்கள் உழைக்கும் லாபத்தில் ஒரு சிலவற்றை கொஞ்சம் குறைத்துக் கொண்டால் மக்களுக்கு அது ஒரு ஆறுதலான செய்தியாக அமையும் என்பதுதான் பேக்கரி உரிமையாளர்களிடம் நாங்கள் முன்வைக்கக்கூடிய விடயங்கள். கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் ஓட்டோக்கள், முச்சக்கர வண்டிகளின் கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. இதே போல முன்னுதாரண நடவடிக்கைகள் சிலவற்றை இந்த பேக்கரி உரிமையாளர்கள் சங்கமும் முன்னெடுக்க வேண்டும் என்பதை பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வைக்கின்ற ஒரு கோரிக்கையாக இங்கே இருக்கிறது. அவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக இங்கே இருக்கின்றன. இன்றைய நாளின் விளையாட்டுச் செய்திகளை தொடர்ந்து அவதானிக்க போவதற்கு இன்னும் ஒரு சில நிமிடங்களில் விளையாட்டு நேரலை இடம்பெறும் போது அதிலே இலங்கைக்கு வந்திருக்கின்ற ஆசிய மகளிர் அணிகளின் வீராங்கனைகள், இலங்கை தம்புளையில் இடம்பெற போகின்ற ஆசிய மகளிர் அணிகளுக்கு இடையிலான போட்டிகள், இன்றைய நாளில் இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீக் மற்றும் இதர முக்கியமான விடயங்களோடு சில இலங்கை அணியை பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களையும் கொண்டு வரப்போகிறேன். எனவே அது விளையாட்டுச் செய்திகளின் நேரலையில் உங்களுக்காக வரும். இன்றைய நாளின் இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நாளைய தினம் விசேட செய்திகள் கிடைக்கும் வேளையில் அவற்றை உடனுக்குடன் வழங்கவும் உங்களுக்காக நான் இணைந்திருப்பேன். நன்றி.